வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி கண்கள் ஐஸ் இதோட பராமரிப்பு, பிரச்சனைகள் மற்றும் அதற்குரிய மருத்துவம், சித்த மருத்துவத்தை பார்க்கலாம். கண்கள் என்பது ஒரு உயிரினத்தின் முக்கிய உறுப்பு. இது காட்சி தகவல்களை உணர முடிகிறது. இது ஒளியை எடுத்து அதை நியூரான்களின் மின் வேதியியல் தூண்டுதலாக மாற்றி காட்சியை உணர அனுமதிக்கிறது. கண் என்பது ஒளி உணர்திறன் உறுப்பாகும். அதனால் பராமரிப்பு அப்படின்னா தினமும் சில முக்கிய கண் பராமரிப்பு பழக்கங்களை கடைபிடித்து கண்கள் பிரச்சனைகளை எளிதில் தவிர்க்கலாம். கண் பராமரிப்பு சில எளிய நடைமுறை பயிற்சிகள். உங்கள் கண்களை தேய்க்கக்கூடாது. கைகளில் அழுக்கு, பாக்டீரியா, தூசி கொண்டு இருக்கும். அதனால் கண்களை தேய்ப்பதன் மூலம் அந்த பாக்டீரியா, வைரஸ் கண்களுக்கு செல்லும். அடிக்கடி கைகளை கழுவணும். கழுவுனா அந்த பாக்டீரியா தீங்கெல்லாம் நுண்ணுயிரிகள் கண்களில் போகாமல் இருக்கும். அதுபோல் கண்ணாடிகள் மற்றும் காண்டாக்ட் லென்ஸுகள் ஆகியவற்றுடன் தொடர்பு கொள்வதையும் அடிக்கடி அந்த வெற்று கைகளோட நம்ம தொடுவதை தவிர்க்கணும். அப்புறம் கண்களை நீரேற்றமாக வச்சுக்கணும். நீரேற்றமாக உடலில் நல்வாழ்வுக்கு முக்கியமானது. நீரேற்றம் இல்லாதால் கண்கள் குழி விழுந்து கண்கள் நிறமாற்றம்லாம் அடையக்கூடும். மேலும் சூரிய ஒளியிலிருந்து உங்கள் கண்களை பாதுகாத்துக்கணும். சூரிய ஒளியில் புற ஊதா கதிர்கள் அதெல்லாம் மாக்குலார் சிதைவை ஏற்படுத்தும். ஆரம்ப கால கண்புரை போன்ற நோய்கள்லாம் வரும். அதனால் நம்ம அந்த சன்கிளாஸ் அணிஞ்சிக்கணும். வெயிலில் அந்த அழற்சியை ஏற்படுத்தும். அதனால் அதுபோல் புகைப்பிடித்ததை நிறுத்தணும். இது மாக்குலார் சிதைவு மற்றும் கண்புரை நோய் போன்றவற்றை இந்த புகைப்பழக்கம் ஏற்படுத்தும். மேலும் பார்வை நரம்புகளை சேதப்படுத்தும். அதனால் நம்ம புகை கடுமையான வறட்சியுமே ஏற்படுத்தும். புகைப்பிடிப்பது நம்ம தவிர்க்கணும். அதுபோல் என்ன செய்யணும் அப்படின்னா சீரான உணவு சாப்பிட்ணும். ஏராளமான பழங்கள், வண்ணமயமான காய்கறிகள், கரும்பச்சை காய்கறிகள் இதெல்லாம் கண் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆக்சிஜனேற்றத்தை வழங்கும். மீன் போன்ற ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவு மாக்குலார் சிதைவு ஆபத்தை குறைக்கும். அப்புறம் கேரட், பீட்ரூட் அதுபோல் வண்ணமயமான காய்கறிகளையும் சாப்பிட்ணும். கண் பராமரிக்க உங்கள் உடலை முழுவதுமாக கவனித்துக் கொள்ளுதல் உள்ளடக்கியது. மேலும் வசதியான வேலை சூழலை உருவாக்கிடணும். கம்ப்யூட்டர், மானிட்டர் இது தூரமாக இருக்கிறாப்புல வச்சுக்கணும். ஒரு கை நீளம் மற்றும் கண் மட்டத்தில் கீழே வைக்க வேண்டும். இது கண்கள் சோர்வடையாமல் வைக்கும். படிக்கும்போதும் எழுதும்போதும் நல்லா வெளிச்சமாக இருக்குமாறு பார்த்துக்கொள்ளணும். மேலும் 20-20-20 விதிகளை கவனிக்கணும். ஒவ்வொரு 20 நிமிடத்துக்கும் உங்கள் கணினியிலிருந்து விலகி 20 அடி தொலைவில் உள்ள ஒரு பொருளை பார்க்கணும். ஒரே இடத்துல குறுகிய தூரத்தில் பார்க்குறத விட்டுட்டு தூரத்தில் உள்ள பொருட்களை பார்க்கணும்.
அதுபோல் 20 நிமிடங்கள் வந்து கண்களுக்கு பயிற்சி தரணும். ஸோ அதாவது அதை வந்து நம்ம ஃப்ரீயாக வச்சுக்கணும். கண் வறட்சியை தடுக்க தொடர்ந்து 20 முறை வந்து சிமிட்டணும். அடிக்கடி சிமிட்டிக்கிட்டே இருந்தாலும் அந்த வறட்சி தங்கும். ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும் 20 வந்து நிமிஷங்களை வந்து ரெஸ்ட் கொடுக்கணும். இது உங்கள் பார்வைக்கு மட்டுமல்ல, உடல் முழுவதும் சரியான தோரணை மற்றும் இரத்த ஓட்டத்தை வந்து ஊக்குவிக்கும். அதுபோல் கண்ணுக்கு அலங்காரத்தையெல்லாம் தவிர்க்கணும். மேக்கப் போடுறதை நிப்பாட்டணும். போதுமான தூக்கம், நல்லா கண்களை வந்து தூங்கி எழுந்தா கண்கள் ஓய்வு வந்து ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும். அதுபோல் கண் பாதுகாப்புக்கு வந்து கிளாஸ் அணியணும். நீந்தும் போது கண்ணாடி அணிய வைக்கணும். அதுபோல் தோட்ட வேலையின் போதும் தூசி துகள்கள்லாம் கண்களில் பாக்டீரியா காயமெல்லாம் படும். அதுக்காகவும் கண்ணாடி வந்து அணிவிக்கணும். அதுபோல் நம்ம சுற்றுப்புறத்தை வந்து தூய்மையாக வைத்திருக்கணும். வீட்டிலலாம் அழுக்கு மற்றும் துணிகள்லேருந்து வெளிப்படும் தூசிகள்லாம் கண்களுக்கு எரிச்சல் அடைய செய்யும். துண்டு திரைசீலை வந்து சுத்தமாக வைத்திருக்கணும். அதுபோல் வழக்கமான பரிசோதனைகளை, கண் பரிசோதனைகளை செஞ்சுக்கணும். கிளாக்கோமாங்கிறது குருட்டுத்தன்மைக்கு வழிவகுக்கும். வழக்கமான இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த சோதனையெல்லாம் செஞ்சுக்கணும். நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் வந்து பார்வை இழப்புக்கு வழிவகுக்கும். இதனால் நீரிழிவு, இரத்த அழுத்தத்தை எல்லாம் வந்து சரியாக வச்சுக்கணும். விழித்திரைக்கு மற்றும் கண் பக்கவாதத்தை எல்லாம் உண்டாக்கும். உங்கள் பார்வையில் மாற்றங்கள் கண்டால் உடனடியாக வந்து கண் மருத்துவரை அணுகணும். கண் இமையில் வீக்கம், அதுபோல் இரட்டை பார்வை, மங்கலான பார்வை, மோசமான இரவு பார்வை, சிவந்த கண்கள் மற்றும் ஒளியின் இது மின்னஞ்சல், அதுபோல் மிதவைகள், மின்னல்கள், ஒளியில் மின்னல்கள் கண்டாலும் நம்ம வந்து மருத்துவரை அணுகி தக்க பரிசோதனை செஞ்சுக்கணும். அப்புறம் டிவி பார்க்கும்போது இருட்டில் பார்க்கக்கூடாது. சிறு ஒளி வந்து அதுக்கு பின்னாடி இருக்குமாறு பார்த்து கொள்ளணும். படிக்கும்போது கண் சோர்வடையாமல் படிக்கணும். அதுபோல் கண்ணாடிகளை வந்து தேவைக்கேற்ற உபயோகிக்கணும். பொருத்தமான கண்ணாடிகளை வந்து நம்ம போட்டுக்கணும். கம்ப்யூட்டரில் வேலை பார்க்கும்போது சிறு சிறு இடைவெளி எடுத்து கொண்டால் நல்லது. அதில் கண் பயிற்சியை செய்யணும். கண் தசைகள் வந்து வலுவாகவும் சோர்வாகவும் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முறை கண் பயிற்சி செஞ்சால் நல்லது. அதே போல் மீன், கேரட், சிட்ரஸ் பழங்கள், கொட்டைகள், முட்டைகள், இலைகள், கீரைகள், மிளகுத்தூள் போன்ற உணவுகள் வந்து கண்களை ஆரோக்கியமாக இருக்க உதவும். விட்டமின் இ வந்து கண்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கலிருந்து பாதுகாக்கும். மேலும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், அதுபோல் சாந்தனின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து ஆரோக்கியத்துக்கு, கண்கள் ஆரோக்கியத்துக்கு நன்மை அளிக்கும். மேலும் ஆரஞ்சு நிற பழங்கள், காய்கறிகள், மீன், பருப்பு வகைகள், இதெல்லாம் ஆலிவ் எண்ணெய், இதெல்லாம் வந்து கண்களுக்கு நல்லது. கண் மசாஜ் செய்யணும். எப்படின்னா சூடான நீரில் ஒரு துண்டை நனைச்சி கண்களுக்கு மெதுவாக ஒத்தடம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா கண்கள் வந்து சோர்வெல்லாம் நீங்கி புத்துணர்வாக இருக்கும்.
பயிற்சி செய்யணும். கண் மசாஜ் செய்யலாம் லைட்டாக. அமைதியாக உட்கார்ந்து கண்களை இடதுபுறமாகவும் பின் வலதுபுறமாகவும் சுழற்ற வேண்டும். அது இடையே கண்களை வந்து சிமிட்டணும். அதே போல் வினாடிக்கு ஒரு முறை தூர பொருட்களை 150 அடி அல்லது 50 மீட்டருக்கு மேலே பார்க்கணும். பின்னர் மெதுவாக கண்களை அருகில் உள்ள பொருட்கள் மீது 30 அடி 10 மீட்டர் அடி தூரம் பார்க்கணும். இதே போல் 10-15 வினாடிகள் வந்து இந்த எக்ஸசைஸை பண்ணலாம். மீண்டும் கொண்டு தொலைதூர பொருளை பார்க்கவும். இதனை 5 முறை செய்யணும். அதே போல் முழங்கையை நீட்டி ஒரு பென்சில் வைத்து மூக்கின் முன் மெதுவாக நகர்த்தி வரவும். கண்களை அந்த பென்சிலை பார்த்தவாறே நகர்த்துவது கவனம் செலுத்தணும். இதனை ஒரு 10 முறை செஞ்சலாம். அதுபோல் தலையை அசைக்காமல் மேலும் கீழும் பார்க்கணும். இதனை 8 முறை செய்யணும். பின்னர் இடது வலது என அசைக்கவும். இதனை 8 முறை செய்யவும். எப்பொழுதும் பயிற்சி முடிக்கும்போது உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிட்டு தடவி முடித்து கண்களில் ஒத்தி எடுத்து செய்யணும். தினமும் நீண்ட நேரம் இந்த பயிற்சியெல்லாம் செய்யாமல் ஒரு 2 முறை ஒரு முறை செய்தால் போதுமானது. இது நல்ல பலனை அளிக்கும். கண்கள் சோர்விலிருந்து நீக்கும். கண் பார்வையை வந்து நம்மளுக்கு தெளிவுபடுத்தும் இந்த பயிற்சிகள்லாம். சித்த மருத்துவத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, கண் சோர்வுகளை போக்க, கண்கள் சோர்வாக இருக்கிறதுக்கு போக்குறதுக்கு வந்து நந்தியாவட்ட பூக்களை எடுத்து கண்களின் மேல் வைத்து 15 நிமிடம் கட்டி வைத்தால் கண்கள் வந்து சோர்வு வந்து சரியாகும். அதுபோல் கண் எரிச்சலை போக்க வெதுவெதுப்பான நீரில் துணியில் நனைத்து நம்ம ஒத்தடம் கொடுக்கலாம். அதுபோல் குளிர்ந்த நீரில் ஒரு 2 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் கண்களை வந்து மூழ்கி இருக்குமாறு வைத்து ஒரு பெரிய அகழ்ந்த பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு கண்களை மூழ்க வைத்து எடுக்கலாம். அது வந்து கண்களுக்கு நல்ல இரத்த ஓட்டத்தை அளிக்கும். அதுபோல் நல்லா எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். வாரம் 2 முறை நல்லெண்ணெய் தேய்த்து குளித்தால் கண்களுக்கு மிகவும் நல்லது. அதுபோல் ஆண்கள்னால் சனிக்கிழமையிலும் புதன்கிழமையிலும், அது பெண்கள் வெள்ளி செவ்வாயில் குளித்தா நன்மை தரும். கண் நோய்களுக்கு வந்து மூலிகைகள் என்னென்ன மூலிகையெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, சாரணை, திப்பிலி, மஞ்சள், நந்தியாவட்டை, பீதரோகிணி, வெள்ளைக்கரிசாலை, தேற்றான் கொட்டை, அதிமதுரம் போன்ற வந்து மூலிகைகள்லாம் நல்லது. கீரைகள்லாம் நல்லது. கீரைகளில் பார்வை நரம்புகளை பாதுகாக்க கீரை என்னென்னா கீழாநெல்லி, சீரகம் போன்ற மூலிகைகள் நரம்பை வந்து பாதுகாக்க உதவும். மேலும் கண்புரைக்கு இலைக்கீரை, கேரட்டெல்லாம் நல்லது. மேலும் சந்திரத்தினை தரிசனம் செய்யணும். இரவுல சந்திரனை பார்த்தா கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். மேலும் அஞ்சனக்கல்னால் பீதரோகிணி, திப்பிலி, இந்துப்பு போன்ற பொருட்களை வந்து பயன்படுத்திக்கலாம். அஞ்சனக்கல்லாக கண்ணுக்கு வந்து மையிட்டாலும் நல்லது அஞ்சனக்கல். அப்புறம் சத்தான உணவுகள், பழங்கள், காய்கறிகள், பீன்ஸ், முழு தானியங்கள் இதெல்லாம் நல்லது. சந்தனாதி தைலம், திரிபலா தைலம் அதாவது வாரம் ஒரு முறை தலைக்கு இந்த தந்தனாதி தைலம், திரிபலா தைலம், பொன்னாங்கண்ணி தைலம் தலைமுழுக வந்து நல்ல ஒரு பலனை தரும். மேலும் குளிர்ந்த நீரில் கண்களை கழுவுனாலும் நல்ல பலனை தரும். என்னென்ன கீரைகளாக சேர்க்கலாம் அப்படின்னா பண்ணைக்கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை, கருவேப்பிள்ளை, வெந்தயக்கீரை இவைகள் வந்து கண்களுக்கு நல்லா சத்து, நல்லா ஒரு பார்வை அதிகரிக்கும். உணவில் வந்து பப்பாளி, பாதாம், மீன், முட்டை, இலை காய்கறிகள் அடிக்கடி சேர்த்துக்கொள்ள வேண்டும். இரவில் திரிபலா சூரணம் 1 கிராம் வந்து சாப்பிட்டால் நல்லது. அதை வந்து அதே போல் தாண்டிக்காய் பொடியும் நன்மை தரும். தூதுவளை நெய் வந்து பித்தத்தைலாம் கண்ணில் உள்ள பித்த நோய்கள்லாம் நீக்கும். இதே போல் நம்ம சித்த மருத்துவத்தையும் நிறையா செய்யலாம். இவ்வாறாக கண்களை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். நல்லா இதே போல் பயிற்சிகள் செய்தோம், உணவுகளை அடிக்கடி சத்துள்ள உணவுப் பொருட்களை சேர்த்து கொண்டோம், அப்புறம் கண்ணாடி அணிந்து கொண்டோம். அதே போல் கண்களை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ப்ரெஷர், சுகர் இவற்றை வந்து குறைத்து நார்மலாக வச்சுக்கிட்டாலும் நல்லது. அதே போல் நம்ம வந்து கண்களை வந்து பாதுகாத்துக்கலாம். கண்கள் பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தை அணுகினாலும் நல்ல நன்மை கொடுக்கும். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.